கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக நன்றி சொல்லுவோம். உபாகமம் எட்டு பத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோஸ்தரிக்க கடவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ நாடுகளில் போர்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. உக்ரைனும் ரஷ்யாவும் எத்தனை வருடங்களாக போர்கள் இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கிறது. தேவன் நமக்கு கொடுத்த தேசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நல்ல தேசமாய் இருக்கிறது அல்லவா? பார்ப்போம். ஒருவருக்கு ஆசீர்வாதம் கிடைத்தால் உடனே நமக்கு என்ன செய்ய வரும்? கூடவே சந்தோஷமும் வரும். ஆனால் அந்த மகிழ்ச்சியை யாருக்கு காணிக்கையிட வேண்டும், யார் அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக இருக்கிறார்கள் என்பதை மறக்காமல் கர்த்தரையே நாம் என்ன செய்ய வேண்டும்? சோஸ்தரிக்க வேண்டும் என்பதைத்தான் உபாகமம் எட்டு பத்து நமக்கு நினைவூட்டுகிறது. தேவனால் வர்ற ஆசீர்வாதத்தை மட்டும் நாம் அனுபவித்துக் கொண்டு விட்டு தேவனை நாம் என்ன செய்து விடுகிறோம்? மறந்து விடுகிறோம். இஸ் எடுத்துக்காட்டாக இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலிருந்து கானான் தேசம் வரை உள்ளதை நம்ம பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்துல அலைந்து திரியிறாங்க. அங்க அவங்களுக்கு உணவா மன்னா கிடைக்கி, தண்ணி கேட்கிறாங்க, பாறையாடி தண்ணி கிடைக்குது, ஆடைகள் கிழியாமல் பாதுகாக்கப்படுகிறது. இவையெல்லாம் கர்த்தரின் கருணை. இறுதியில பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அடைந்த போது அந்த நல்ல தேசத்தை அளித்தவரை மறந்து விடாமல் கர்த்தரை நாம் சோஸ்தரிக்க வேண்டும் நம் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்கிறாரு? கட்டளையிடுறாரு. ஆசீர்வாதம் கிடைத்த பிறகும் அதை நினைத்தவரை அளித்தவரை நினைத்து நாம் என்ன செய்ய வேண்டுமா? நன்றி சொல்ல வேண்டுமா? நம்ம யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம உடனே என்ன செய்வோம்? Thank you, நன்றி அப்படி சொல்றோம் இல்லையா? அது போலதான் ஆசீர்வாதம் கொடுத்த தேவனை நாம் மறக்காமல் அவ அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. இரண்டாவதாக தாவீதின் வாழ்வு. தாவீதின் வாழ்வு எப்படிப்பட்டதா இருக்கிறது? தாவீது மேய்ப்பராய் சிறியவனாக இருந்தாலும் தேவனின் கிருபையால் இஸ்ரவேலின் ராஜாவாக என்ன செய்கிறார்? உயர்த்தப்படுகிறார். அவர் எப்போதும் என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த நன்மைகளை மறக்காதே என்று சொல்லி சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டில் என்ன செய்கிறார்? கூறுகிறதை நாம் பார்க்கலாம்.
ஆத்துமா என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தரை துதிக்க வேண்டுமா? அவர் செய்த நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? மறக்க கூடாது. ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறத நமக்கு கொடுத்த தேவனை நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி கூட அவரு நன்றி சொல்றத முழு உள்ளத்தோடு, அறகுறையா இல்ல, உதட்டளவு இல்ல, உள்ளத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லு. அவர் செய்த நன்மைகளை நீ ஒருபோதும் மறக்காதே அப்படின்னு சொல்லி சொல்றத கூட நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு மூன்றாவதாக நம்மளுடைய வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அது பட்டதா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், ஒரு விவசாயி கடினமாக உழைக்கிறான். ஆனால் மழை, நிலத்தின் வளம், பயிரின் வளர்ச்சி எல்லாமே என்ன செய்யுது? சரியா அவனுக்கு கிடைக்குது. ஒரு பெரிய தோட்டத்தை பண்படுத்துறான், உழுதுறான், விதை போடுறான், முளைக்க வைக்கிறான். சரியான காலத்துல சரியான நேரத்துல மழையை தேவன் கட்டளை இடுகிறார். நல்ல விளைச்சல் கொடுக்கிறது. பயிர் ரொம்ப வளமா வளர்ந்து வந்து ரொம்ப பயங்கர விளைச்சல் அவன் எடுக்கிறான். ஆனா அவன் தேவனுக்கு நன்றி கூறினால்தான் அந்த மகிழ்ச்சி என்ன செய்யும்? நிலைக்கும். அதுபோல விளைய செய்கிறவர் அவர் தானே. நம்ம எவ்வளவுதான் பாடுபட்டாலும் போராடினாலும் பலன் கொடுக்கிறவர் அவர் தானே. அவர் கொடுத்தாதான் நம்ம அந்த பலனை என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். பலன் கொடுத்தவரை நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி கூட நான் இங்க பார்க்கவும். அது போல நம்மளுடைய வேலையிலையும் சரி, கல்வியிலையும் சரி, நம்ம உடம்பு ஆரோக்கியத்திலையும் சரி, குடும்பம், தேவன் நம்மை பாதுகாத்து வருகிற குடும்பத்திற்காக, நமக்கு கொடுத்த நல்ல வேலைக்காக, நமக்கு கொடுத்த பிள்ளைங்களுக்காக, நமக்கு கொடுத்த பதவி உயர்வுக்காக, நமக்கு கொடுத்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக, இதெல்லாம் என்னது? நாம் நன்றி சொல்ல வேண்டும். இவையெல்லாம் கர்த்தரின் கொடைங்க. இத்தனையோ பேர் இன்னைக்கு இதெல்லாம் இல்லாம தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் எனக்கும் தேவன் இதையெல்லாம் அளித்து கொடுத்திருக்கிறார் அல்லவா? நாம் நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? தேவன் அதைத்தானே விரும்புகிறார். நம்மிடத்தில் உள்ள நல்லது எதுவாயினும் அது தேவனால் தான் என்பதா நினைத்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? நன்றி சொல்ல வேண்டும். தேவன் ஒருபோதும் மனுஷனை என்ன செய்ய மாட்டாரு? சோதிக்கவே மாட்டாருங்க. சாத்தான் தான் யோ யோபு வந்து நான் சோதிக்கிறதுக்கு அனுமதி கேட்டான் தேவன் கிட்ட. சோதனையை கொடுக்கிறவர் நம்மளுடைய தேவன் அல்ல. என்னுடைய பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவர் தான் நம்மளுடைய தேவன். அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நன்றின்ற வார்த்தை நம்மளுடைய முழு உள்ளத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி கூட நம்ம தேவன் விரும்புகிறார். உபாகமம் எட்டு பத்து நமக்கு மூன்று பெரிய பாடங்களை கற்பிக்கிறது. ஆசீர்வாதத்தின் மூல காரணம் கர்த்தர் தான். அவர் இல்லாட்டி ஒண்ணுமே இல்லை. அவர் இல்லாட்டி அணு கூட அசையாது. அவருடைய சித்தம் இல்லாட்டி இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த அளவுக்கு என்ன செய்ய முடியாது, உட்கார்ந்திருக்க முடியாது. நம்ம பெறும் ஒவ்வொரு நன்மைக்கும் ரெண்டாவதாக நம்ம என்ன செய்ய வேண்டுமா, நன்றி சொல்ல வேண்டும். ஆசீர்வாதத்தின் மூல காரண கர்த்தர், மூல காரணம் கர்த்தர் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவதாக நாம் பெறும் ஒவ்வொரு நன்மைக்கும் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக நம் வாழ்வில் கிடைக்கும் நல்ல நிலையை கர்த்தருக்கே மகிமையாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். நல்ல தேசம், நல்ல குடும்பம், நல்ல வாழ்வு, ஆல் ஆர் காட்ஸ் கிஃப்ட்டுங்க. கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. ஆசீர்வாதத்துல பெருமை கொள்ளாமல் ஆசீர்வதித்தவரை நாம சோஸ்தரிப்போமா? நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல பெருமை கொண்டோம்னா நம்ம விழுந்து போயிருவோம். ஆசீர்வாதத்தை கொடுத்தவரை நம்ம சோஸ்தரிக்க நாம் இன்று அழைக்கப்படுகிறோம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள கர்த்தாவே, இந்த கொடுத்த நல்ல வேத வாக்கு தத்தத்திற்காக நன்றி சுவாமி. தேசத்தை அப்பா, நல்ல தேசம் அப்பா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேசம் நல்ல தேசம் ஐயா. எத்தனையோ நாடுகள்ல போராட்டங்கள்ல பிரச்சனைகள்ல மக்கள் பசியினால துன்பத்தினால இன்னும் இருக்க இடமின்றி உடுக்க உடையின்றி வாழுகிற அநேக நாடுகள் உண்டு சுவாமி. ஆனாலும் என் தேவன் எங்களை நேர்த்தியாய் சுகபத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வருகிறீங்களே, நன்றி அப்பா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக நன்றி சுவாமி. தேசத்தின் நன்மைகளுக்காக நன்றி அப்பா. ஆசீர்வாதத்தின் மூல காரண கர்த்தர் நீங்க தான் சொல்லி நாங்க பார்த்தோமே ஐயா. எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் நன்றியுள்ள பிள்ளையர்களாய் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்பா. ஆசீர்வாதம் கிடைக்கும் வரை மட்டும் நாங்கள் உம்மை நோக்காமல், ஆசீர்வாதம் கிடைத்த பின்பும் என் தேவன் எங்களுக்கு இதை செய்தார் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல என் தேவன் நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க சுவாமி. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில கிடக்கிற நல்ல நிலையை கர்த்தருக்கே நாங்கள் மகிமையாக கொடுக்க அர்ப்பணிக்க எங்களை தகுதிப்படுத்துங்க. மீதியான நேரம் காலம் முழுவதும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.